ஹாய் மக்களே, இன்றைக்கி நான் ஆஃபீஸ் விட்டு வரப்பயே வந்து சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இன்றைக்கி வியாழக்கிழமனால சாய்பாபா பார்க்கறதுக்காக கோயிலுக்கு போயிருந்தேன். நான் ரெகுலராக இங்கே லக்ஷ்மி கோயில்கிட்ட இருக்க சாய்பாபா கோயிலுக்கு தான் போவேன். இன்றைக்கி செம்ம க்ரௌடு. ஏன்னா சாய்பாபாவோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பக்தரோட காலடி பாதத்தை வந்து ஷீரடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதனால இன்றைக்கி கோயிலில் செம்ம கூட்டம். வர்றப்பயே பூ வாங்கிட்டு வந்துட்டேன் சாமிக்கு போடணும்னு சொல்லிட்டு. ஏன்னா பூ ரொம்ப பழசாயிருச்சு, அதனால் வாங்கிட்டு வந்தேன். வந்தோடனே விளக்கு ஏற்றணும்னு சொல்லிட்டு வெளியே எல்லாமே வாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூவை மாற்றிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு என்னோடய அப்பா படத்துக்கு தான் நான் பூ மாற்றிட்டு இருந்தேன். அப்புறம் சாமி படத்துக்கெல்லாம் பூ வந்து பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு வெளியே வாசலில் வைக்கிற அந்த இதில் கூட பூவெலாம் ரொம்ப இதுவாகிடுச்சின்னு சொல்லிட்டு மாற்றி வச்சுருந்தேன். இன்றைக்கி வியாழக்கிழமனால சாய்பாபா பாட்டு போட்டுட்டு விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வெளியே விளக்கேற்றிட்டு அப்புறம் தான் உள்ளே விளக்கேற்ற ஆரம்பித்தேன். சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். பாப்பா இன்றைக்கி வரல, பாப்பாவை இன்றைக்கி நான் கூப்பிட்டு வரல, மாமியார் வீட்டில் இருந்தாங்க. ஸோ அதனால தான் என்னால் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். ஏன்னா குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து ரொம்ப க கச்ச கச்சன்னு இருக்கும். அதுவும் என் பாப்பா சொல்லவே வேணாம், அவள் வந்து சும்மாவே வந்து வைப் பண்ணிகிட்ருப்பா. இந்நேரம் நான் அவள் இருந்திருந்தானா சாமியே கும்பிட விட்டுருக்க மாட்டா. ஸோ சாமி கும்பிட்டுட்டு வீடை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். வந்த உடனே என்னோடய ரெகுலர் ரொட்டீனே இதுதான். நான் வந்தோடனே ஃபஸ்ட்டு இந்த ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த ரூம் போவேன். இந்த ரூமை க்ளீன் பண்ணிட்டு அடுத்த ரூமில் போயிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவேன். கொஞ்சம் துணியெலாம் இருந்துச்சு, அந்த துணியெல்லாம் வந்து மடித்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா செல்ஃப்லேருந்து காலையில் துணி எடுக்கிறப்ப அதை செல்ஃபை க்ளீன் பண்ணவே இல்லை. ஸோ அந்த துணி எடுக்கிறப்ப மற்ற துணியெல்லாம் கீழே விழுந்துருச்சு. ஸோ அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். பாருங்கள், காலையில் அவிச்ச பயிரை சாப்பிட சாப்பிடாமே போயிட்டாங்க ஹஸ்பண்டு. ஸோ இன்றைக்கி நான் சாப்பாடு எதுவுமே செய்யலை, வெறும் பயிர் மட்டும் அவிச்சிருந்தேன். ஸோ அதையே சாப்பிட டைம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. வந்தோடனே கிச்சனை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். கிச்சனில் பாத்திரத்தை விளக்கிட்டு அப்புறம் நைட்டுக்கு சமையல் செய்யணும்ல. ஸோ வந்தோடனே கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் கொஞ்சம் சமையல் செய்ய நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சப்பாத்தியும் இன்றைக்கி பன்னீர் கிரேவியும் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ சப்பாத்தி மாவு வந்து நான் வந்து ரொம்ப சாஃப்டாக நான் செஞ்சால் நல்லாயிருக்கும்னு அம்மா சொல்லுவாங்க. ஏன்னா கையிலேயே ஒட்டாத அளவுக்கு மாவு கையிலேயே ஒட்டாத அளவுக்கு அந்த அளவுக்கு நான் சப்பாத்தி மாவு பரட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். அதுங்களே விளக்கு குளிர வச்சிடலாம், ஒரு மணி நேரம் மேலே ஏறிடுச்சுன்னு விளக்கு எரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு குளிர வைக்கலான்னு குளிர வைக்க போயிருந்தேன் நான். சப்பாத்தி மாவு வந்து ஒரு அரை மணி நேரமாவது ஊறணும் நம்ம சப்பாத்தி சுடுறப்ப, அப்போ தான் சாஃப்டாக வரும். ஸோ விளக்கெல்லாம் குளிர அடிச்சுட்டு கதவெல்லாம் சாத்திட்டு ஸோ சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பன்னீர் கிரேவி பண்ணுறதுக்கு என்னோடய ஸ்டைலில் வந்து நான் பன்னீர் கிரேவி எப்படி பண்ணுவேன்னா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச் பச்சை மிளகா, அப்புறம் வந்து இஞ்சி, சீரகம், சோம்பு, இது முந்திரி போட்டு மொத்தமாக அரைச்சி வச்சுருவேன். நான் வந்து ஒரு கெடாய் வந்து கா எண்ணெய் காய வச்சு சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கிட்டு அதை எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிடுவேன் நான். கரம் மசாலா அந்த மாதிரி போட்டு வதக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டுருவேன். அதுக்குள்ளேயே அந்த அந்த கிரேவி வேகிற வரைக்குமே பன்னீரை வந்து கட் பண்ணி வச்சுட்டேன் பொடுசு பொடுசாகவும். சப்பாத்தி அது அதுக்குள்ளேயே உருட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இது வேகிறக்குள்ளே சப்பாத்தி அந்த டைமில் வந்து சப்பாத்தி உருட்டி வச்சுட்டு தான் நமக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக சப்பாத்தி மாவை வந்து உருட்டி வச்சிட்டேன். ஸோ அதுக்குள்ளேயே கிரேவி வந்து நல்லா கொஞ்சம் திக்காயிடுச்சு. ஸோ அப்போ தான் பன்னீர் போடணும். ஏன்னா பன்னீர் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே ஆஃப் பண்ணிடணும், இல்லைனா ரப்பர் மாதிரி ஆகிடும் பன்னீர். ஸோ அது ஒரு பக்கம் சின்ன அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு கொ வேக வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருந்தால் தான் சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்கள், நான் என்னோடய சப்பாத்தி வந்து நான் வேகவே விட மாட்டேன், திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருப்பேன். ஏன்னா ரொம்ப வெந்துருச்சுன்னா அடி பிடிச்சிடுறதுக்காக வேகவே விட மாட்டேன். ஃபைனலி வந்து சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. நான் செஞ்சது எப்பயுமே நல்லா தான் இருக்கும் நான் செஞ்சால். ஸோ நல்லா இருந்துச்சு. அதை தான் வீடியோவில் சொல்லிட்டு இருந்தேன். ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ.
மீட் பண்ணலாம்.